கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த NGM கல்லூரி வளாகத்தில் தாவரவியல் துறை சார்ந்த தாவரவியல் கண்காட்சியானது நடைபெற்றது. Botanical expo 2025ஆம் ஆண்டிற்கான தாவரவியல் கண்காட்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியானது தாவரவியல் துறை தலைவர், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் ஒருங்கிணைப்பில் இந்த நிகழ்ச்சியானது 2 தினங்கள் நடைபெற்றது. இந்த 2 தினங்கள் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பெரும் திரளாக பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியிலிருந்தும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தாவரவியல் வளர்ச்சி மற்றும் அதன் தோற்றம் மற்றும் அதன் வரலாறுகள் குறித்தும் இந்த நிகழ்வில் காட்சிப் பொருளாக வைக்கப்பட்டிருந்தது. மேலும் மாணவர்களுடைய கேள்விகளுக்கு பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அதன் விளக்கங்களையும் எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சிகள் பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலுள்ள பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பெரும் திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். உங்கள் செய்திகளும் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.